வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் சூப்பரான பிடி கொழுக்கட்டை, அதுவும் இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண அரிசி மாவு. நீங்கள் கடையில் வாங்குகிற அரிசி மாவுலேயும் செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். வீட்டில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கடையில் வாங்குறத விட. ஸோ வாங்க இந்த அருமையான பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம படபடன்னு பொரியணும், அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ நாளும் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு கை அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து நெய்யில் நல்லா செவக்க வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன், அரிசி மாவு. அதனால் ஒன்றே கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம், ஏன்னா நம்ம சர்க்கரை வேறு சேர்க்க போகிறோம். அப்போ அதுவும் தண்ணி விட்டு வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து முக்கால் கப் அளவுக்கு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை ஒரு கப் அளவு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ இது கூடவே நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷமாக நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இதில் ஏலக்காயும் சுக்குத்தூளும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணது. கடையில் வாங்கின அரிசி மாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது வந்து அவிச்ச மாவுங்கிறதுனால வறுக்க தேவையில்லை. நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்துச்சுன்னா வறுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், மாவு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா கை பொறுக்கிற அளவு சூடு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மடித்து மடித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த எள்ளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பிடிச்சி வச்சுருக்க இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே ஆவியில் நல்லா ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ சூடோடு எடுத்தோம்னா பிஞ்சிட்டு வரும். அதனால் கொஞ்சம் நல்லா ஆறட்டும். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதும் தட்டில் எடுத்து வச்சுட்டேன். நல்லா சாஃப்டான அருமையான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. டேஸ்ட்டு நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.